உப்புமான்னு பேரை கேட்டாலே எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் காணாமல் போயிடுறாங்க. அது ஏனே தெரியல. அப்போதிலேருந்தே சரி உப்புமானாலே யாருக்கும் பிடிக்க மாட்டுது. நான் வந்து உப்புமானா சாப்பிட்ருவேன். ஏன்னா அதில் அது கூட வந்து தேங்காய் சட்னியோ பொட்டுக்கடலை சட்னியோ இருந்துச்சுன்னா நான் சாப்பிட்ருவேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எங்கள் வீட்டில் பண்ணாங்கன்னா உப்புமா எப்பட்றா சாப்பிட்றது, சக்கரை வச்சு சாப்பிட்ணுமா அப்படி இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் இப்போ அப்படி கிடையாது. ஏதாவது சட்னிலாம் வச்சு சாப்பிட்ருவேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது சட்னி வச்சாலும். இட்லி தோசைன்னா 3 வேளையும் சாப்பிட்டுறாங்க. அதே எங்கள் வீட்டுக்காரர் வந்து 3 வேளையும் தோசை ஊற்றி கொடுத்தா கூட சாப்பிட்ருவாரு. நான் நின்றுட்டு ஊற்றணுமே, யார் செய்யறது? சரி எத்தனை நாள் தான் இட்லி தோசைன்னு இதையே பண்ணிகிட்டு இருக்க முடியும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சேமியா செஞ்சுட்டேன் காலைக்கு. இதில் மிளகாலாம் எதுவும் போடல, ஏன்னா காரம் இல்லாமல் செஞ்சுருக்கேன், பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்தா கொஞ்சம் புளிப்பாக இருப்பேன்னு. இன்றைக்கி சட்னி எதுவும் செய்யலை. இதுக்கு வந்து நாட்டு சக்கரை தான் வச்சுக்கிட்டோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கும் டிஃபன் காலையிலே கொடுத்துட்டு அப்புறம் பசங்களுக்குமே ஊட்டி விட்டுட்டேன். நாட்டு சக்கரை வச்சு தான் சாப்பிட்டோம். ஓகே பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.